நீலகிரி மாவட்டம் KNR பகுதியில் மண் சரிவை தடுக்க மண் ஆணி திட்டத்தை நெடுஞ்சாலைத் துறையினர் துவக்கியுள்ளனர். நீலகிரி மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலையின் ஒரு பகுதியாகும். இங்கு ஆண்டுதோறும் லட்சக்கணக்கான சுற்றுலா பயணிகள் வந்து செல்கின்றனர். இத்தகைய நீலகிரி மாவட்டம் கடல் மட்டத்திலிருந்து சுமார் 6600 அடி உயரத்தில் அமைந்துள்ளது. அதே வேளையில் இங்கு நிலச்சரிவால் ஏற்படும் ஆபத்துகளும் அதிகம். இதன் காரணமாக தற்போது மேட்டுப்பாளையத்திலிருந்து குன்னூர் வழியாக ஊட்டி செல்லும் சாலையில் நிலச்சரிவை தடுக்க புதிய தொழில்நுட்பமான மண் ஆணி சாயில் நெய்லிங் அமைத்து நீர் விதைப்பு ஜியோகிரிட் முறையில் மண்ணின் உறுதித்தன்மையை அதிகப்படுத்தி வலிமையூட்டும் பணியை நெடுஞ்சாலைத்துறை அறிமுகம் செய்துள்ளது. இதற்கான பணிகள் தற்போது KNR பகுதியில் தொடங்கியுள்ளது. நிலச்சரிவை தடுப்பதற்காக தற்போது பயன்படுத்தப்படும் முறைகளை காட்டிலும் மண் ஆணி அமைப்பதால் ஏற்படும் செலவினம் பாதியாக குறைக்கப்பட்டு சுற்றுச்சூழலுக்கு ஏற்றாற்போல அமைக்கப்படுகிறது. இது மட்டுமல்லாது கடந்த சில மாதங்களுக்கு முன்பு நீலகிரி மாவட்டம் முழுவதும் தொடர் கனமழை பெய்ததால் மண் ஆணி அமைக்கப்பட்ட இடங்கள் எந்த பாதிப்பும் இல்லாமல் உறுதித்தன்மையோடு உள்ளதால் இத்திட்டம் குன்னூரிலும் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது.
Sun TV இல்லையா நீ?
இல்லை, இரவும் பகலுமா நிறைய மழை பெஞ்சிட்டு இருக்கிறதுனால சுற்றி வர எல்லா இடத்துலையும் நிறைய டேமேஜ் ஆகிருக்குது. அது குறிப்பாக மரம் விழுந்து நிறைய ரோடுங்க பிளாக் ஆகிருக்குது. குறிப்பாக இந்த உழவர் சந்தைக்கு வர ரோடு வந்து ரொம்ப மழையினால ரொம்ப பழுதடைந்து கழிவுநீர் கால்வாய் அடைப்பு ஏற்பட்டு அதை வந்து எடுக்க முடியாம எடுத்து உடச்சி விட்டுட்டு போயிட்டாங்க. அதை கொஞ்சம் சரி பண்ணி கொடுத்தா உழவர் சந்தைக்கு வந்து போகிறவங்களுக்கும் வாகனங்களுக்கும் பொருள் கொண்டு வர்றதுக்கும் வந்து வாங்கிட்டு போகிறவங்களுக்கும் கொஞ்சம் வசதியாக இருக்கும். ஏன்னா பொருள் வர்றதும் ரொம்ப குறைஞ்சிருக்குது, வாங்க வரவங்களும் ரொம்ப சிரமப்படுறாங்க. அதனால் அதிகாரிங்க உடனே அதை கொஞ்சம் சரி பண்ணி கொடுத்தா கொஞ்சம் உதவியாக இருக்கும்.